வணக்கம். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே பிலிச்சிக்குழி ஊராட்சியில் உள்ள கான்கேயங்குறிச்சி உட்பட்ட சரட்டேரி பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு தனியாக குடிநீர் தொட்டி கட்டி செயல்பாட்டில் இருந்து வந்த நிலையில் தற்பொழுது கடந்த ஒரு ஆண்டாக மின்மோட்டார் பழுதாகி குடிநீர் வருவதில்லை. இதனால் இப்பகுதி மக்கள் குடிநீர் வசதி இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இது குறித்து கிராம சபை கூட்டத்தில் பல முறை இப்பகுதி மக்கள் மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்பகுதி மக்கள் குடிநீர் வேண்டி போர்செட் உள்ள இடத்திற்கு காலி குடங்களுடன் சென்று தண்ணீர் பிடித்து தலையில் வைத்துக்கொண்டு 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து வீட்டிற்கு வருவார்கள். தினமும் காலையில் தண்ணீர் பிடித்துவிட்டு அதன் பிறகுதான் கூலி வேலைக்கு செல்ல வேண்டும். அது மட்டுமில்லாமல் பள்ளி மாணவிகள் தண்ணீர் பிடித்துவிட்டு அதன் பிறகு பள்ளிக்கு செல்ல நேரமாகிறது. விசேஷ நாட்களான தீபாவளி, பொங்கல், தமிழ் வருட பிறப்பு, ஆயுத பூஜை உள்ளிட்ட முக்கிய நாட்களில் டேங்கர் லாரியின் மூலம் வரும் குடிநீரை பணம் செலுத்தி வாங்கி பயன்படுத்தி வருகிறார்கள். பணவசதி இல்லாத ஏழ்மை குடும்பங்கள் 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று குடிநீர் எடுத்து வந்து குடிப்பது மற்றும் எல்லா வேலைகளுக்கும் பயன்படுத்தி வருகிறார்கள். அதனால் எங்கள் கோரிக்கையை ஏற்று குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைக்கும்படி பணிவுடன் மாவட்ட ஆட்சியருக்கு சரட்டேரி பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் எங்கள் ஊரில் சாலை வசதி இல்லை. துப்புரவு பணியாளர்கள் எங்கள் பகுதிக்கு வந்து குப்பைகளை எடுத்து செல்வதும் கிடையாது. பொதுவாக சரட்டேரி பகுதி மக்கள் அடிப்படை வசதிகள் இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Red News Tamil செய்திக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் AVR Balu. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.